ஈரான் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையில போர் மூளுமா என்று சொல்ற அச்சம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவானது தங்களுடைய துருப்புக்களை கடல் வழியாக ஈரானுடைய பக்கமாக நகர்த்திருக்கிறார்கள். குறிப்பாக விமானங்களை தாங்கக்கூடிய கப்பல்களை ஈரானுடைய கடற்பரப்பை நோக்கி அமெரிக்கா அனுப்பியிருப்பதானது அது ஒரு போரை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகளை தான் அதிகமாக ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் அண்மை காலமாக போர் பதற்ற நிலை வந்திருந்த காலத்தில் இஸ்ரேலானது ஈரானுக்கு எதிராக யுத்த பயணம் செய்வதை தவிர்த்திருந்தார்கள். எங்களுக்கு யுத்தம் செய்ய முடியாது என்று சொல்லி இஸ்ரேல் பின்வாங்கியிருந்தது. இதனால் அமெரிக்காவும் தற்போதைய நிலைமைக்கு நாங்கள் யுத்தம் செய்ய போவதில்லை என்று சொல்லி பின்வாங்கியிருந்தார்கள். ஆனாலும் மெல்ல மெல்ல அமெரிக்காவானது தன்னுடைய படைகளை ஈரானை நோக்கி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஈரானுடைய ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி காமெனியை எவ்வாறாவது கைது செய்து அமெரிக்கா அமெரிக்காவிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு தேவையின் அடிப்படையில் தான் அமெரிக்காவானது இவ்வாறான ஒரு விடயத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இது மத்திய கிழக்கை பொறுத்த மட்டில் ஒரு மிகப்பெரிய பதட்ட நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியாவாக இருக்கலாம், கட்டாராக இருக்கலாம், அதுபோல யுஏஇயாக இருக்கலாம். இந்த நாடுகளை பொறுத்த மட்டில் இவர்கள் அமெரிக்காவானது ஈரானுடன் யுத்தம் செய்ய தேவையில்லை, யுத்தம் செய்தால் தங்களுக்கும் பல விளைவுகள் வரும் என்பதை நன்றாகவே அறிந்திருக்கிறார்கள். எனவேதான் இவர்கள் தங்களுடைய வான்பரப்பை தங்களுடைய வான்பரப்பை மாத்திரமல்லாமல் தங்களுடைய பேஸ்களையும் அமெரிக்கா பயன்படுத்த முடியாது என்று சொல்லி அறிவித்திருந்தார்கள் ஏற்கனவே. இதனால் ஈரானும் சவுதி அரேபியாவும் அண்மை காலத்தில் ஒரு நெருக்கமான உறவையும் பேணி வந்திருந்தார்கள். எனவேதான் அமெரிக்காவினுடைய இந் நகர்த்தலானது, தங்களுடைய துருப்புக்களை ஈரானை நோக்கி நகர்த்தியிருப்பதானது சர்வதேச அளவில் மீண்டும் ஓர் யுத்தம் வருவதற்கான வாய்ப்பாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பனிரெண்டு நாள் யுத்தத்தில் ஈரான் தான் வெற்றி பெற்றது என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இஸ்ரேல் தான் இந்த யுத்தத்தில் பின்வாங்கியிருந்தார்கள். எனவேதான் அமெரிக்கா மீண்டும் இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கும் பட்சத்தில் இஸ்ரேலும் பல சேதங்களை சந்திக்கத்தான் இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மத்திய கிழக்கில் காணப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய பேஸ்கள் இதன் போது பலவாறாக சேதமாக்கப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அமெரிக்கா தாக்குதல் நடத்துமாக இருந்தால் ஈரானும் பல சேதங்களை சந்திக்கத்தான் போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எனவேதான் இந்த அமெரிக்காவினுடைய தங்களுடைய துருப்புக்களை ஈரானை நோக்கிய நகர்த்தலானது உலகை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல காத்திருக்கிறது. குறிப்பாக இது யுத்தம் மூலமாக இருந்தால் அது மூன்றாம் உலக மகா யுத்தத்திற்கான முதலாவது மணியாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஈரான் யுத்தத்தில் பங்கெடுக்கின்ற பட்சத்தில் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா மற்றும் சீனா வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதே நேரம் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இஸ்ரேல் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவேதான் இது மத்திய கல மத்திய கிழக்கில் மிகப்பெரிய ஒரு போரை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்தியிருக்கிறது. எனவேதான் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் இது அடுத்த கட்டத்தை நோக்கி எவ்வாறு நகர காத்திருப்பதுன்னு சொல்லி. இவ்வாறான வீடியோக்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது எம்மோடு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு வந்து தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.